வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது சூலூர் ஏர்ஃபோர்ஸுங்க. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து பல்லடம் வர்ற பைபாஸில் சூலூரில் இருக்கக்கூடிய ஏர்ஃபோர்ஸை நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஏர்ஃபோர்ஸுக்கு நேர் ஆப்போசிட்டில் தார் ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் போனோம்னா நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 11 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. சோமனூர்லேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த ஏர்ஃபோர்ஸ் தாங்க பஸ் ஸ்டாப்பு. அந்த ஏர்ஃபோர்ஸ்லேருந்து நேர் ஆப்போசிட் அரை கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த 3 ரோடு சந்திக்கக்கூடிய ஜங்ஷனுங்க. இந்த ஜங்ஷன்லேருந்து இன்னும் 1.5 கிலோமீட்டர் போகணுங்க. அதாவது ஏர்ஃபோர்ஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வேப்ப மரம் இருக்குது பாருங்க, அதில் நேர் ரோடு போனோம்னா நம்ம பார்க்கக்கூடிய சைட்டுங்க. பாருங்கள், மேப்பை வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். அந்த எல்லோ கலரில் இருக்கிறது தாங்க நம்ம பார்க்கக்கூடிய பூமி. பாருங்கள், இதுதாங்க பூமி. இந்த பூமிக்கு கல்லுக்கால் போட்டு, அதாவது பென்சிங் போட்டு நீட்டாக பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. இந்த பூமியில் சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோடு பேஸ் 240 அடி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் 240 அடி இருக்கிறதுனால ஃப்யூச்சரில் உங்களுக்கு தேவைப்பட்டால் 3 பாகமாக கூட பிரிச்சுக்கலாங்க. அதாவது 80க்கு 120, தார் ரோடு பேஸ் 80 அடி அகலம், நீளம் 120 அடி. இந்த மாதிரி மூணாக பிரிக்கிறனா கூட ஃப்யூச்சரில் பிரிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி சிறப்பம்சம் வாய்ந்த இந்த பூமிங்க. இப்போ மொத்தமாக 75 சென்ட் இருக்குது. மொத்த 75 சென்ட்டையுமே நீங்கள் சுத்த கிரயமாக பண்ணிக்கலாம். கிரைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சூலூருங்க. பக்கத்துலலாம் குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. அதையும் வீடியோவில் காமிக்கிறேங்க. இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஜி ஸ்கொயர் சைட் போட்டிருக்கிறாங்க. அது நெக்ஸ்ட் வீக் லான்ச் ஆகுது. அது லான்ச் ஆனால் இங்கெல்லாம் நல்லா குரோத் ஆகுங்க. அது போக லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா A1 நகர் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூருக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. தார் ரோடு பேஸ் 240 அடி இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த லேண்டு மொத்தம் 75 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ் 240 அடிங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லக்கூடிய விலை, அதாவது ஒரு சென்ட்டின் விலை 3,30,000 ரூபா சொல்கிறாருங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது காசுக்கிற பார்ட்டியும் கையெழுத்து பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.